ஏங்க, டைம் ஆச்சுனாலும் பரவாயில்ல, ஸ்லோவாக போங்க, ஸ்பீடாக ஓட்டாதீங்க.
ஆ? நீ ஏன் இப்போ கவலைப்படுற? நான் எப்பவுமே பத்திரமா தான் ஓட்டுவேன். நான் ஆஃபீஸ் போயிட்டு உனக்கு கால் பண்ணுறேன்.
சரிங்க.
ம், பை.
அச்சச்சோ, இங்கே ஹெல்மெட் மறந்து வச்சுட்டு போயிட்டாரா? என்ன எடுக்க மாட்டேங்கிறாரு? என்ன ஒரு ரெஸ்பான்ஸும் இல்லை, என்னாச்சுன்னு தெரியலையே. என்ன அவர்கிட்ட கால் வருது? ஹலோ
மேம், உங்கள் ஹஸ்பண்டுக்கு ஆக்சிடென்ட் ஆயிடுச்சு. நாங்கள் அவர் சிட்டி ஹாஸ்பிட்டல் கூட்டு போகிறோம். நீங்கள் சீக்கிரம் வாங்க.
சபரிஸ் எங்க இருக்காங்க? இப்போதான் கொண்டு வந்தேன்னு சொன்னாங்க. ரூம் நம்பர் 305, அந்த சைட் போங்க. ஏங்க என்னாச்சுங்க?
ஆ,
நான் தான் உங்களை கேர்ஃபுல்லாக போங்கன்னு சொன்னேன்ல.
நான் கேர்ஃபுல்லாக தாம்மா இருந்தேன், கொஞ்சம் ஸ்லிப் ஆயிடுச்சு. இப்போ ஓகே தான், நீ அழுகாத.
இது ஓகே இல்லை, பாருங்க எப்படி அடிபட்டிருக்குன்னு.
டாக்டர் பார்த்தாங்க, நாளைக்கு ஒரு சின்ன சர்ஜரி பண்ணணும்னு சொல்லியிருக்காங்க.
சர்ஜரியா? நாளைக்கேவா?
ஆமாம், அதுக்கு இன்னைக்கு அட்வான்ஸாக ஒரு 60,000 ரூபா பே பண்ண சொல்லியிருக்காங்க.
அவ்வளோ சீக்கிரம் எப்படிங்க பணம் ரெடி பண்ணுறது?
ஏய், அதுக்கெல்லாம் நீ கவலைப்படாத, அதெல்லாம் ரெடியாக தான் இருக்கு.
ரெடினா என்ன சொல்றீங்க?
நீ லாஸ்ட் டைம் ஹாஸ்பிட்டலில் கஷ்டப்படுறப்போ நமக்கு எவ்வளோ செலவாச்சு, அந்த சுச்சுவேஷன் நமக்கு திரும்பி வரக்கூடாதுன்னு நான் லாஸ்ட் இயரே ஹெல்த் இன்சூரன்ஸ் எடுத்துட்டேன்.
என்கிட்ட நீங்கள் இதை சொல்லவே இல்லை. ரொம்ப காசு ஆகும்னு நினச்சேன்.
ஏய், அப்படிலாம் இல்லை, ப்ரீமியம் 400 ரூபா 500 ரூபாலேருந்து ஸ்டார்ட் ஆகுது. அதில் லேக்ஸ் க்ரோர்ஸ் வரைக்குமே கவரேஜஸ் இருக்குது.
நீங்கள் எப்பவும் ப்ரிகாஷனாக இருப்பீங்கன்னு தெரியும். ஆனால் நெக்ஸ்ட் டைம் ஹெல்மெட்டை மறந்துடாதீங்க.
பயோவில் இருக்க லிங்க்ல எல்லா ட்ரஸ்டட் ஹெல்த் இன்சூரன்ஸ் பிளான்ஸையும் ஒரே இடத்துல கம்பேர் பண்ணலாம். ஆன்லைனில் வாங்கினா 25% முடி டிஸ்கவுண்ட் கிடைக்கும். Dedicated support manager, 30 minutes claim சப்போர்ட்னு நிறைய பெனிஃபிட்ஸ் இருக்குது. ஹெல்த் இன்சூரன்ஸுங்கிறது செலவு இல்லைங்க, நம்ம லைஃபுக்கான பாதுகாப்பு. டிலே பண்ணாதீங்க, இப்போவே லிங்கை கிளிக் பண்ணி உங்கள் ஃபேமிலியை காப்பாற்றுங்க.